ஹாய் ஹலோ FRIENDS, நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு இரட்டுற மொழிதல் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பெண் வினாக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஒரு சொல்லோ சொற்றொடரோ இருபொருள் பட வருவது டேஸ் அணி எனப்படும். The right answer is option B இரட்டுற மொழிதல் அணி. அடுத்த கொஸ்டின், சிலேடை அணி என்பதன் யாது? The right answer is option B இரட்டுற மொழிதல் அணி. அடுத்த கொஸ்டின், தமிழ் பாடல் திரட்டின் ஆசிரியர் யார்? The right answer is option D புலவர் பலர். புலவர் படல் பலர் பாடிய பாடல் தான் தனிப்பாடல் திரட்டு. அடுத்த கொஸ்டின், தமிழ் அழகனாரின் இயற்பெயர் யாது? The right answer is option B Shanmuga Sundaram. அடுத்த கொஸ்டின், தமிழ் அழகனார் இயற்றிய சிற்றிலக்கிய நூல்கள் எத்தனை? The right answer is option B பனிரெண்டு. அடுத்த கொஸ்டின், தமிழ் அழகனார் எவ்வாறு சிறப்பிக்கப்படுகிறார்? The right answer is option C சந்த கவிமணி. அடுத்த கொஸ்டின், துய்ப்பது என்பதன் பொருள் யாது? The right answer is option A கற்பது தருதல். அதாவது பார்த்தீங்கன்னா இரட்டுற மொழிதலை பார்த்தீங்கன்னா இரண்டு மொ இரண்டு அர்த்தங்கள் இருக்கும், அதாவது இரண்டு பொருள் இருக்கும். இதில் துய்ப்பது அப்படிங்கிறதோட ரெண்டு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று கற்பது, இன்னொன்று தருதல். அடுத்த கொஸ்டின், மேவாளல் என்பதன் பொருள் யாது? அதாவது இரண்டு பொருள். The right answer is option B பொருந்துதல் மற்றும் பெறுதல். அடுத்த கொஸ்டின், மெத்த வணிகலன் என்பதன் இருபொருள் யாது? மெத்த வணிகலன் என்பதன் இருபொருள் யாது? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பெருங்காப்பியம், இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா மிகுதியான வணிக கப்பல். Right answer is option B ஒன்று ஐம்பெருங்காப்பியம், இன்னொன்று மிகுதியான வணிக கப்பல். அடுத்த கொஸ்டின், முத்தமிழ் என்பதன் இருபொருள் யாது? முத்தமிழ் என்பதோட இருபொருள் யாது? ஒன்று எல்லாருக்குமே தெரியும், இயல் இசை நாடகம். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா முத்தினை அகழ்ந்தெடுத்தல். ஆப்ஷன் ஏ ஒன்று இயல் இசை நாடகம், இன்னொன்று முத்தினை அகழ்ந்தெடுத்தல். அடுத்த கொஸ்டின், முச்சங்கம் என்பதன் இருபொருள் யாது? முச்சங்கம் என்பதன் இருபொருள் யாது? The right answer is option, அதாவது ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல் இடை கடைச்சங்கம், அதுதான் முச்சங்கம் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்று மூன்று வகையான சங்குகள். ஆப்ஷன் பி முதல் இடை கடை மற்றும் எனது மூன்று வகையான சங்குகள். அடுத்த கொஸ்டின், சரியான விடையை தேர்ந்தெடு. சங்கத்தவர் காக்க என்பதன் இருபொருள் யாது? The right answer is, அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று சங்க பலகையிலிருந்து சங்க புலவர்களை பாதுகாத்தல், ரெண்டாவது நீரலையை தடுத்து சங்கினை காத்தல். அதாவது பார்த்தீங்கன்னா இதில் நீரழிவுன்னு வந்துச்சு.
இது நீரழிவை இல்லை, நீரலை. நீரலை நீரலையை தடுத்து நிறுத்தி சங்கினை காத்தல். இந்த ரைட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆ, ஏ மற்றும் பி. அடுத்த கொஸ்டின், முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவாளால் என்ற இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? இந்த right answer is option A Thanipadal Thirattu. முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலனும் மேவாளால் என்ற இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? தனிப்பாடல் திரட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.